ஃபேன் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் SK electricals Deepavali அதிரடி ஆஃபர் இப்பொழுது ஸ்பென்சர் சிக்னல் அருகிலும்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞான முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 22ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022 ஐப்பசி மாதம் 5ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு சந்திரன் பூர நட்சத்திரத்துல பிற்பகல் 2 மணி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை சந்திரன் ஆரம்பிச்சிடுறார். அப்போ அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது அவிட்டம் சதயம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருந்தா கண்ணு கூசுதே, வெளிச்சம் ஜாஸ்தி இருக்கோ, சூரியன் ஜாஸ்தி இருக்கிறாரோ, லைட்டு வெளிச்சம் ஜாஸ்தி இருக்கோ அப்படின்னு அந்த இருட்டுல இருந்து வெளில வந்தோடனே அப்ப இந்த ஒளியை பார்த்து கண்கள் கூசக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த ரெண்டு நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். கொஞ்சம் வெயில்ல அலைஞ்சா வேர்வை ஜாஸ்தி வர்றது, தண்ணி தாகம் ஜாஸ்தி இருக்கிறது, இது போன்ற விஷயங்களும் இவர்களுக்காக இருக்கும். அப்போ இதை தேடி தண்ணீரை தேடி போறதோ, அந்த வெளிச்சத்துல இருந்து கொஞ்சம் நிழல் இப்படி பார்க்கிற ஒரு நிலையோ, இப்படி பார்க்கிற நிலை இல்லைங்க, இப்படி பார்க்கிற நிலை. சரி, நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது அவிட்டம் சதயம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருந்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை கேட்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். நம்ம நேயர்கள் யாராவது அவிட்டம் சதயம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருந்தீங்கன்னா என்ன பரிகாரம் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு போறப்ப சந்திரன் பூர நட்சத்திரத்திலையும் உத்தர நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே. உத்தரம் சூரியனோட நட்சத்திரம், பூரம் சுக்கிரனோட நட்சத்திரம். அப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமும் சூரியனையும் சுக்கிரனையும் வைத்தே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். தாமரை பூ கலர் போட்ட பொருள், தாமரை பூ நிறம் கொண்ட பொருள் எதை வேணாலும் இன்னைக்கு உங்க கையில வச்சுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைங்க. நிச்சயமா இந்த கண் கூசுறதோ, இருட்டுல இருந்து வெளில வந்தோன்னு உடனே பாதிக்கிறதோ, அதே மாதிரி கொஞ்சம் பிரகாசமான இடத்துக்கு போறதோ, அப்புறம் கொஞ்சம் வியர்வையுடன் அலையிறதோ, தண்ணி தாகத்துக்காக அலையக்கூடிய ஒரு நிகழ்வோ நிச்சயமா கொஞ்சம் எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது இதுல இருக்கும்னு சொல்லிடலாம். இப்படி சந்திரன் பூர நட்சத்திரத்திலையும் உத்தர நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இது ஏன் ராசிக்கு எப்படி இருக்கும் சார்? மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கலக்கம், கடன் சம்பந்தப்பட்ட உபாதைகள், வட்டியா வேட்டியா அப்படின்னு, வேட்டியினால வட்டி அவுந்துச்சா, வட்டியினால வேட்டி அவுந்துச்சா அப்படின்னு இந்த வட்டி கணக்கை எழுதி பார்க்க பார்க்க தலை சுற்ற ஆரம்பிக்கும். வாங்கின பக்கம் கொடுக்கறதும் கொடுத்த பக்கம் வாங்குறதும் இப்படியே ஒரு ஒரு சமாளிக்கிற நிலை அப்படிங்கிறது தான் மேஷராசிக்காக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் பண வீக்கத்தினுடைய தாக்கம், பொருளாதார பண வீக்கத்தினுடைய தாக்கம், பண பரிவர்த்தனைகள் சங்கடம் தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பாரம்பரியமான விஷயங்கள், ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட்ஸ், கொஞ்சம் பழைய நினைவுகளை திரும்பி பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணங்கள், ஒரு பிரயாணத்திற்கான ஒரு ஏற்பாடு, அந்த பிரயாணமும் கொஞ்சம் சுமை தாங்கக்கூடிய பிரயாணமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் ஒரு சின்ன தொய்வு அப்படிங்கிறது காணப்படும். குழந்தைகளை நினைத்த கவலை, குழந்தைகளை நினைத்த வருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட அடிப்படையில சொல்லிடலாம். பண பரிவர்த்தனைகள் கொஞ்சம் சுமூகமாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் அதிருப்தியான விஷயங்கள், மாலை பொழுதுக்கு அப்புறமேலே ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வெற்றி பெற போறது நான் தான் அப்படிங்கிற உணர்வெல்லாம் இருக்கும். நீண்ட காலத்துக்கு அப்புறமேல், நீண்ட நாளுக்கு அப்புறமேல் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்தை பேசி எப்பா பற்றாக்குறைகள் தீர்ந்தன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உங்களை நீங்களே ரீசார்ஜ் பண்ணிக்கிறது, உங்களை நீங்களே புதுப்பித்துக் கொள்ளுறது, இந்த ஹைலி மோட்டிவேட் பண்ணிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நிறைய கதைகள் கேட்கறது, யூடியூப்ல நிறைய ஸ்பீச்சஸை கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம்ங்கிறது பிற்பகலுக்கு அப்புறம் மேலே கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையில் வந்து டயட்டு சார்ட்டு அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் சுத்த விடுவாங்க. சார் சாப்பிட்டா தானே தெம்பு, அதிகமாக சாப்பிட்டா தெம்பு இல்லை அப்படின்னு இப்போ புதுசாக ஒருத்தவங்க சொல்றாங்களே, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற வார்த்தை தான் கடகராசி நேர்களுக்காக நான் சொல்றேன். சோம்பேறித்தனம், கொஞ்சம் உட்கார்ந்த இடத்துலயே இருந்துட்டு எல்லா காரியங்களையும் சாதிக்கிறது, கொஞ்சம் இருந்த இடத்துலயே இருந்து மேங்கோ வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நாளாக கடகராசினருக்காக இருக்கும். நீங்க மாட்டேன் நான் ரவுண்டு தான் அடிப்பேன் அப்படின்னா உங்களை இறுக்கி கட்டி போடக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஒரு நாற்காலியிலேயோ ஒரு சேர்லேயோ ஒரே இடத்துலயே உக்காத்தி வச்சு கட்டி போட்டு உங்ககிட்ட நிறைய காரியங்கள் செஞ்சு முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் கடகராசினருக்காக இருக்கும். உணவுல பற்றாக்குறை அப்படிங்கிறது வராது. ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கையில ஆனந்தம் சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஸ்பீடு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை மிஞ்சுவான். அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் நான் தடம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை சிம்மராசினருக்காக இருக்கும். இந்த மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் சிம்மராசிக்காக இருக்கும். பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள், குடும்ப உறவுகளினுடைய மரியாதை, இது எல்லாமே உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை ஞாபக மறதி ஜாஸ்தி இருக்கும். Last minute submission, last minute tension, மனதுக்குள்ள ஏதோ ஒரு படபடப்பு, நிறைய இடத்துக்கு அலைஞ்சு நிறைய விஷயங்களை சேகரித்து நிறைய சமாச்சாரங்களை சேகரித்து அதுல மனம் தடுமாறி கொஞ்சம் குழம்பி நிற்க வேண்டிய ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது கன்னிராசிக்காக இருக்கும். அட்லீஸ்ட் நிற்கலாமே, எதுவும் சிரமத்துக்கு உள்ளாகாத அளவுக்கு வாத விவாதங்களை தவிர்த்துக்கிறதும் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய சண்டைக்குரிய விஷயங்கள்லேருந்து விலகி வெளியில நிற்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனையாகவே கன்னிராசி நேயர்கள் வச்சுக்கலாம். அடுத்து இருக்கிற thulam ராசி நேயர்களை பொறுத்த எதிரிக்கு சவால் விடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேண்டப்பட்ட விரோதி, வேண்டப்படாத எதிரி, நம்பிக்கை துரோகி, இவங்களெல்லாம் கடந்து போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். இவங்களெல்லாம் விமர்சிக்கிறதும் இவங்களெல்லாம் திட்டுறதும் சண்டை போடுறதும் இவங்களை கொஞ்சம் ஒதுக்கி நிறைய காரியங்கள் செய்யலாமாங்கிறது இருக்கும்போது இவங்களோட பிரசன்ஸை தவிர்க்கவே முடியலையே, என்ன பண்ணி தொலைகிறது அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். முழங்காலுக்கு கீழே சக்கரம் ரெண்டும் இருக்காது. நிறைய இடங்களுக்கு கிடுகிடு கிடுகிடுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாகவும், மனதுல ஒரு உற்சாகம், ஒரு தெம்பு, ஒரு எந்தூசியாசம், புதுமையான விஷயம் ஏதோ ஒண்ணு நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு நினைவு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் என்னால மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் தனித்தவளுன்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா தடுமாற போறது நீங்களா தான் இருக்கும். ஊர் கூடி தேர் இழுக்க கத்துக்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். எனக்கு கௌரவம் கிடைக்குமா, எனக்கு மரியாதை கிடைக்குமா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொன்ன வார்த்தை தான். உங்களுடைய ரெகுலர் டியூட்டிஸ் என்னவோ அதை நீங்க பார்த்துட்டே இருங்க. யாரும் உங்களை வந்து நல்லா சொல்லணும், யாரும் உங்களை வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லணும், யாரும் உங்களை தூக்கி நிறுத்தணும், யாரும் உங்களை தூக்கி பேசணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் கொஞ்சம் அறவே தவிர்த்துடுறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்லது. இந்த பாராட்டு, புகழ், பட்டம், பதவி இதெல்லாம் வரும்போது தானா வரும், போகும்போதும் தானா போயிடும். எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்ச அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த விஷயம்தான். அடுத்து இருக்கிற dhanusu ராசி நேர்களை பொறுத்தவரை ஏறி வந்த ஏணியை நிறைய பேர் மறந்துடுவாங்க. என்ன இவங்கெல்லாம் நம்மளை மறந்துட்டாங்களே அப்படிங்கிற எண்ணம் நிறைய ஜாஸ்தி இருக்கும். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்கள வேலையே ஜாஸ்தி இருக்கு dhanusu ராசி நேயர்களே. அதனால இந்த வேலையை நினைத்த கவலை, என்னை யாரும் திரும்பி பார்க்கலையோ, என்னை யாரும் கண்டுக்கலையோ, என்னை யாரும் பாராட்டலையோ, என்னை யாரும் புகழலையோ அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு டெஃபினட்டா நன்றி சொல்பவர்கள் ஒரு நாள் தேடி வருவாங்க. அது மாதிரிதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. வண்டியும் ஓடத்துல ஏறும், ஓடமும் ஒரு நாளைக்கு வண்டியில ஏறும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம், மனோ நலத்துல நல்ல சிந்தனை, மதிப்பு, மரியாதை, கௌரவம், பங்காளிகளோட நிறைய இணக்கமான சூழ்நிலைகள், குலதெய்வ வழிபாடுகள் இனிமை தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறதா இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதிங்கிறது இல்லாம இருந்தால் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா ஏதாவது ஒண்ணு மறந்துடுவோம்ல, மறந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும், ஆஹா ஆமால்ல இதை மறந்துட்டோமே, இதெல்லாம் எடுத்துக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னு. முக்கியமான விஷயங்கள் அந்த லாஸ்ட் மினிட்ல குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டோம்னாலே நமக்கு மனசு தடுமாற ஆரம்பிச்சிடும். நம்ம செய்யற செயல்ல நமக்கு அந்த ஒரு கான்சென்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்காது. இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன் கடைசியில இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. எவனோ ஒருவன் வாசிக்கிறான் இருட்டிலிருந்து நான் யாசிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். எங்கேயோ எவனோ உட்காந்துட்டு ஏதோ பண்றான், என்னால ஒன்றும் மீற முடியலையே, முண்ட முடியலையே, முந்த முடியலையே அப்படின்னு முண்டியும் முந்தாமலும் ஒரு குழப்பமான ஒரு தடுமாற்றத்துக்குரிய நாளாக இருந்தாலும் கொஞ்சம் மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் வந்து போனாலும் மாலை பொழுதுக்கு அப்புறமேலே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திங்கிறது உண்டு. பணம் வரலன்னா வரல வரல, ஆனா பணம் வந்துருச்சுன்னா யாருக்கு பங்கு பிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு மகர ராசி நேயர்களுக்காக வந்துடும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். அப்ப குற்றம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஒத்துக்கிறது நல்லது. இல்லை நான் ஒத்த கண்ணேன், இல்லை நான் ரெட்டை கண்ணேன் அப்படின்னீங்கன்னா அப்புறம் மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். தான் செய்த குற்றத்தை ஒற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. இல்லை நான் குத்தமே பண்ண மாட்டேன், எனக்கு இதெல்லாம் எப்படி வந்ததுன்னே தெரியாது, போர் புரியாது அப்படின்னு நினைச்சா இதுல இருந்து எப்படி சரி செய்யலாம்னு யோசிக்கணுமே தவிர்த்து செஞ்சதை மூடி மறைக்கணுங்கிற எண்ணம் கும்பராசி நேயர்கள்ட்ட வேண்டாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ள போகும்போது இந்த வாட்ஸ்அப்ல இருக்க மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு போங்க. யாராவது ஏதாவது பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் சந்தேகம்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இந்த சந்தேகம்ங்கிறது வந்துருச்சுன்னாலே ஒரு குடும்பத்துல சந்தோஷம் பின்வாசல் வழியா போயிடும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தன் நிழலையும் சந்தேகிக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. எதிர்காலத்தை பத்தின ஒரு கலக்கம், அச்சம், பொருளாதார தவிப்பு, கடன், வட்டி, வட்டி விகிதங்கள், வட்டி விகித வளர்ச்சிகள், ரெப்போ ரேட்டு, அந்த ரேட்டு இந்த ரேட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், பங்கு வர்த்தகத்தை பார்த்து கொஞ்சம் பயப்படக்கூடிய ஒரு நாளாக. எப்பவுமே ரொம்ப தில்லான ஆள் தான், ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பயம். எல்லாம் சிவமயம் என்பர், இன்னைக்கு எல்லாம் பயமயம் மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலோ அப்படின்னு நம்ம முடிச்சிடலாம் ஒரு விதத்துல சொல்லணும்னா. இப்படி எல்லா ராசி நேர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குருமாயி அம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
ஃபேன் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் SK electricals. முன்னணி பிராண்டுகளின் ஃபேன் மற்றும் வாட்டர் ஹீட்டர்கள் மிக குறைந்த விலையில் number 1 dealer SK electricals. Deepavali அதிரடி ஆஃபர் இப்பொழுது ஸ்பென்சர் சிக்னல் அருகிலும்.
Festival sale 50% offer. Vikatan 7 magazine digital subscription starts from 899 only. Link in description.
Sakthi விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.